Hi friends, இன்றைக்கி நம்ம leftover chapathi வச்சு ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பார்த்திங்கன்னா ஒரு ஏழு chapathi இருக்குது, நைட்டு சுட்டது. நான் வந்து மார்னிங்க்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செய்ய போகிறேன். இது எப்படி செய்கிறதுங்கிறத நம்ம வீடியோவில் பார்த்துடலாம். ஒரு ரெண்டு மூணு chapathi இப்படி எடுத்து இப்படி மடக்கிக்கோங்க. மடக்கிட்டு ஒரு சிசர் வச்சு இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். ஓரங்கள்லேருந்து இப்படி கட் பண்ணிட்டு வாங்க. பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி விழுகும். நல்லா அப்படி நீல வாக்கில் விழுகும். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் கட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ரொம்ப தின்னா இல்லாமல் கொஞ்சம் மெலிசாக வர மாதிரி கட் பண்ணிக்கோங்க. பாருங்க, இந்த மாதிரி வர மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம எப்படி செய்யறதுங்கிறத பார்த்துடலாம். ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் வந்து இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா வணங்கட்டும். கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் வந்து இந்த மாதிரி கீறி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். பாருங்க, வெங்காயம் வந்து இந்த அளவு வணங்கினோடனே நம்ம ஒரு ரெண்டு தக்காளி எடுத்து இந்த மாதிரி பேஸ்ட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வணக்கிடுங்க. இந்த பச்சை வாசனை இல்லாமல் நல்லா வணக்கிடணும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சப்பாத்தியில் ஆல்ரெடி உப்பு நம்ம சேர்த்து தான் செஞ்சுருப்போம், அதனால பார்த்துட்டு அளவாக சேர்த்துக்கலாம். இது வந்து இது வந்து நல்லா சுருண்டு வணங்கட்டும். நம்ம அதுக்கப்புறம் மசாலா பொருட்களை சேர்த்துக்கலாம். பாருங்க, நல்லா வந்து வணங்கிருச்சு. இப்போ நம்ம மசாலா பொருட்களை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சிக்கன் மசாலா ஒரு முக்கால் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து மேகி மசாலா எடுத்திருக்கேன். அது ஆப்ஷனல் தான், நீங்கள் எடுக்கிறதா இருந்தால் எடுத்துக்கோங்க. அப்படின்னா சிக்கன் மசாலாவே போதும். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம்.
லைட்டாக தண்ணி லைட்டாக கொஞ்சமாக தெளிச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கிற சப்பாத்தியை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா மசாலா வந்து எல்லாத்துலேயும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, மசாலா வந்து எல்லாத்துலேயும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நீங்கள் இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் முட்டை சேர்த்துறதா இருந்தால் சேர்த்துக்கலாம், அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ரெண்டு முட்டை உடச்சி ஊற்றி நல்லா கலந்து விட்டுட்டிங்கன்னா அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். நம்ம அஞ்சு நிமிஷத்துக்கு கழித்து ஆஃப் பண்ணிக்கலாம். மசாலா வந்து நல்லா இந்த சப்பாத்தியோட நல்லா ஸ்ப்ரெட் ஆகட்டும். பாருங்கள், ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நீங்களும் கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் வந்து நார்மலாகவே சப்பாத்தி சுடும்போது குழந்தைகளுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுப்பேன். சப்பாத்தி சாப்பிடாத குழந்தைங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா சாப்பிட்டுக்குவாங்க. நீங்கள் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறந்துடாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.